Hi friends, welcome to Cooking Recipe Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா nandu masala தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே காரசாரமாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். nandu masala பண்ணுறதுக்கு ஒரு பேனை வந்து சூடு பண்ணிக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து சூடானதுக்கப்புறமா வெந்தயம் சேர்த்துக்கலாம். நான் கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா எட்டு பூண்டை வந்து நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. தோலோடு சேர்க்கணும், அதான் சூப்பராக இருக்கும். நல்லா வதக்கி விட்டுருங்க. பூண்டோட ஸ்மெல் வந்து வந்ததுக்கப்புறமா ஐம்பது சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் சேர்த்திங்கன்னா மூணு வெங்காயமாக சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்கி வரும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. ரெண்டு ரெண்டாக கீறிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வரணும், அது வரைக்கும் வதக்கி விட்டுறலாம். இப்போ வந்து கண்ணாடி பதம் வந்துருச்சு. நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நாலு தக்காளி நான் சேர்த்துருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கோங்க. சின்ன சின்னமாக கட் பண்ணி சேர்த்திங்க அப்படின்னா கிரேவி வந்து நிறையவே கிடைக்கும். மூடி வச்சுருங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம பேஸ்ட் வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அரை மூடி தேங்காய் வந்து துருவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு வந்து நிறைய சேர்த்து பண்ணுறதுனால நல்லா காரசாரமாக இருக்கும். நீங்கள் வந்து மிளகு வந்து வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு டீஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு பூண்டு பற்கள் வந்து சேர்த்துக்கோங்க. தோலோடு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா முடிஞ்ச அளவுக்கு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பேஸ்ட்டு மாதிரி இருக்கணும். இதை வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டும். புளி தண்ணி வந்து நான் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி எடுத்துக்கோங்க. ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுட்டு கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி சுருண்டு வந்துருச்சு. தக்காளி எல்லாம் வதங்கினதுக்கப்புறமா மிளகாய் தூள் நம்ம சேர்த்துக்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். மூணு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நீங்கள் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து மிளகாய் தூள் சேர்த்ததுக்கப்புறமா அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுருங்க. அப்போ தான் மிளகாய் தூளோட ஸ்மெல் வந்து இருக்காது. இப்போ நான் ரெண்டு கப் தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ அவ்வளோ நீங்கள் சேர்த்துக்கலாம்.
தண்ணி வந்து சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுருங்க. ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருங்க. இப்போ மூடி வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லாவே கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். புளித்தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருங்க ஹை ஃப்ளேம்லேயே. நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார்லேயே தண்ணி சேர்த்து கொஞ்சமாக அலசிட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கோங்க. தேங்காய் பேஸ்ட்டு வந்து சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம தேங்காய் பேஸ்ட்டு வந்து சேர்த்துருக்கிறதுனால நல்லாவே திக்காக கிடைக்கும் கிரேவி. உங்களுக்கு வந்து தண்ணி இன்னும் தேவைப்பட்டாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருந்தோம்னா இன்னுமே நல்லா கெட்டியாக வரும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே வைங்க. நல்லா குழம்பு கொதித்து வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு கொதிச்சதுக்கப்புறமா உப்பு வந்து செக் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து கொஞ்சம் உப்பு பத்தாத மாதிரி இருந்துச்சு. அதனால நான் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு வந்து எவ்வளோ உப்பு தேவைப்படுதோ அவ்வளோ நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை நல்லா கொதிக்கட்டும். கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நண்டு சேர்த்துக்கலாம். குழம்பு பாருங்கள், நல்லாவே கொதித்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம நண்டு சேர்த்துக்கலாம். நான் ஒன்றரை கிலோ நண்டு வந்து சேர்க்க போகிறேன். ஒன்றரை கிலோவுக்கான அளவு தான் நான் வந்து சொல்லியிருக்கேன். எல்லா நண்டையுமே ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா நம்ம கிரேவி மாதிரி தான் வச்சுருக்கோம், அதனால் அடி பிடிச்சிரும். நண்டு வந்து சேர்த்ததுக்கப்புறமா நண்டுலேயும் கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதனால தண்ணி ரொம்பவும் சேர்க்க வேண்டாம். எல்லா நண்டையும் சேர்த்ததுக்கப்புறமா லைட்டாக வந்து கலந்து விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு லைட்டாக கலந்து விட்டாவே போதும். ரொம்ப கலந்து விடணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு கலந்து விட்டதுக்கப்புறமா மூடி வச்சிடலாம். நண்டு வேகிறதுக்கெலாம் ரொம்ப நேரம்லாம் ஆகாது, அஞ்சே நிமிஷம் போதும். மூடி வச்சுருங்க. பாருங்கள், அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நண்டெல்லாம் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. கிரேவி பார்க்கும்போதே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதே போல் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி வந்து கட் பண்ணிவிட்டு மேலே சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லியோட ஃப்ளேவரோடு இதை சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே காரசாரமாக நார்மல் ரைஸுக்கு தயிர் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்பவே அட்டகாசமாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போடுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.